ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் நமோ பகவதி மதன மேகலாயை ஸ்வாஹா. இந்த மந்திரம் மதன மேகலா தேவி மந்திரம். மதன என்றால் மணமகள் அல்லது அன்பு என்பதாகவும், மேகலா என்பது ஒரு பாதுகாவலர் அல்லது தெய்வீக சக்தி என்பதாம். இது பெரும்பாலும் வசியம், காதல், மகிழ்ச்சி, குடும்ப அமைதி மற்றும் தர்மத்திற்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு மந்திரம். மந்திரத்தில் உள்ள ஓம் அண்ட முழுவதும் பரவியுள்ள முதன்மையான ஒலி. ஸ்ரீம் மகாலட்சுமியின் பீஜ மந்திரம் சௌந்தர்யம், செல்வம், மகிழ்ச்சி. ஹ்ரீம் மகாசக்தியின் பீஜ மந்திரம் ஆன்மீக சக்தி, சகல விதமான ஆசிர்வாதம். நமோ பகவதி தெய்வத்திற்கான வணக்க மந்திரம். மதன மேகலாயை மதன காதல், மோகன் மற்றும் மேகலா பாதுகாப்பு, சக்தி என்பதற்கான கூட்டு. ஸ்வாஹா இந்த மந்திரத்தின் முடிவில் விருப்பம் நிறைவேறட்டும் என்ற அர்த்தம். இது மதன வசியம் அல்லது மோகன சக்தி சம்பந்தப்பட்ட மந்திரமாக இருக்கலாம். சிலர் இதை காதல், குடும்ப ஒற்றுமை, மகிழ்ச்சி மற்றும் மகாலட்சுமியின் அருள் பெற உச்சரிப்பர். சரியான பயன்முறைகளுக்கு இந்த மந்திரத்தை குரு வழிகாட்டுதலின் கீழ் ஜபிக்க வேண்டும்.